இல்லை கல்யாண நாளாக இருக்கலாம். எது ஒன்றுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சோ அந்த நிகழ்ச்சியை நினச்சிட்டே வாங்க. அம்மா, நீ எனக்கு எடுத்து கொடுத்த அந்த பாவாடை நல்லா இருந்ததுன்னு சொன்ன அந்த வார்த்தையா? அதான் உங்களுக்கு இந்த ஸ்வீட் பிடிக்கும்னு நான் செஞ்சிருக்கேன், பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையா? பொடி காலம் மூச்சும் உங்களோட தான் நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையா?
இப்போ 5 புலன்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு 3 முக்கியமான புலன்களை வந்து கேப்சர் பண்ணிட்டோம் இல்லையா? இந்த மாதிரி யாராலையாவது உங்களுக்கு கொஞ்ச நேரமாவது உட்கார்ந்து சிந்திக்கவோ அல்லது இந்த மாதிரி இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணவோ, அந்த ஒரு வேளை நம்ம சாப்பிட்றதையோ அல்ல ஒரு செயல் நம்ம செய்யறதையோ ரசித்து செய்ய முடியுதா?
அதனால உங்க பேர் என்னம்மா?
பிரேமாங்க சார்.
பிரேமாவா?
ஆமாம்.
பிரேமா, ஓகே. நல்லா எவ்வளோ ஓப்பனா சொன்னாங்க பாருங்க. சரி, கை தட்டுங்க. நம்ம மாதிரி தான் இப்படி தட்டுனது. 1 2 3 4 5 தான் ஸ்டார்ட். இப்ப நம்ம வந்து கடந்த காலத்தை எப்படி வெட்டி வீசணுன்றதுக்கு மைண்ட் should comes ஆகும். இன்னும் ஒரு சுவிட்ச் அவர் சொன்னோம் இல்லையா, மூச்சு இருக்கு இல்லையா, மூச்சு பயிற்சி ஒன்று இருக்கு, சரிங்களா? இப்ப இந்த மூச்சு பயிற்சி இருக்க பார்த்து அந்த மூச்சை நீங்க ஒரு மாடுலேஷன்ல விட்டாக வச்சுக்கோங்க. மத்தியம ஸ்தாயிலாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க மூச்சை என்ன செய்யலாம், அடுத்து செய்யலாம். செஞ்சு அது மாதிரி செஞ்சீங்கன்னா that time also switch out alpha. நீங்க எதனாச்சும் செய்யணும் அடையணும்னு சொன்னாக்கா first your mind should be in alpha. Alpha is. உங்க பிள்ளைங்களுக்கு கூட சொல்லுங்க. இப்ப நாங்க வந்து காலேஜில் என்ன பண்றோம்னா, ஸ்கூல்ல பசங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் 10th படிச்சுட்டு தானே வந்தீங்க, அப்ப அட்டாமிக் நம்பர்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்களே. ஒரு காலேஜில் கேட்டாங்க, சார் நீங்க பசங்க ஸ்கூல்ல வேலம்மாள் பக்கத்துல நீங்க வந்து நாளைக்கு 15 அட்டாமிக் நம்பர் தான் படிச்சுட்டு தான் உள்ளார வரணும்னு சொல்லிட்டாங்க. அட்டாமிக் நம்பர் படிக்க சொன்னா யாருக்கு ஹார்ட் அட்டாக் வரும்? யாருக்கு ஹார்ட் அட்டாக் வரும்? உடனே அவங்க அம்மாவுக்கு. நீ படிச்சுட்டேடான்னா அவன் பையன் பார்த்தான் தூங்கிக்கிட்டே கடலை மிட்டாய் சாப்பிட்டுட்டு ஹைட்ரஜன், ஹீலியம், லித்தியம், பெர்லியம் போறான்னு மனப்பாடம் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் தூங்கிட்டான். காலையில் எழுந்திரிச்சதும் that time I was in Nungambakkam, next Bhagyaraj house. அவருக்காக படிக்கலாம் பாட்டில் படிக்கலாம்னு ஒரு நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தோம். வந்து கேட்டார், சார் இந்த மாதிரி இந்த பையன் வந்து மிச்சம் ஒரு 10 15 அட்டாமிக் நம்பர் படித்தா இந்த மிஸ்ஸுக்கிட்டேன்னு தப்பிச்சுக்குவான், பேரண்ட்ஸும் தப்பிச்சுக்குவான்னு தான் பண்ணுறாங்க, பையனும் சொல்ல பார்த்து தப்பிச்சுக்குவான்னு தான் சொல்கிறாங்க. சரி, ஓகே. அப்போ நான் இப்போ பண்ண இதே தான் விஷுவலைசேஷன். சின்றது எழுதுறான்னு வச்சுக்கோங்களேன், கார்பனோட அட்டாமிக் சிம்பிள் சி இல்லையா, அட்டாமிக் நம்பர் 6 சரிங்களா? ஒரு தண்ணி கிடைக்குமா? கல்யாணம் அந்த ஆக்சிஜனுக்கும் ஃப்ளோரினுக்கும் கொண்டாட்டம், கொண்டாட்டமா கொண்டாட்டம், நியானுக்கு கொண்டாட்டம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கேம் டிசைன் பண்ணோம். 5 10 15 எங்க வருதோ அங்க ஹைஃபை கொடுக்கலாம், சரிங்களா? இப்ப கொண்டாட்டமா கொண்டாட்டம், நீயானு கொண்டாட்டம்னு என்ன செஞ்சோம், அந்த இடத்துல ஒரு ஹைஃபை கொடுத்தோம். மறுபடியும் கேம் ஸ்டார்ட் பண்றோம். அதே டியூன்ல போலாமா? எஸ், அப்படியே போலாம் சார் சொன்னோம். சோடியத்தோட அட்டாமிக் நம்பர் 11. மாப்பிள்ளப்ப சோடியம் தான் பழவந்தாங்கல் தானுங்க, அந்த மணப்பொண்ணம்மா மெக்னீசியம் மீஞ்சூரு தானுங்கோ, இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் அலுமினியம் பாருங்கோ, அந்த சிலிக்கனோட கூட வரும் பெரிய மனுஷன் யாருங்கோ, தலைவர் பாஸ்பரஸ் தானுங்கோ. முடிஞ்சிச்சு. இதுல என்ன பெரிய பியூட்டினா, அவனை கொண்டு வந்து விடுற காளிதாஸ்ன்ற மூணாவது படிக்கிற பையன், அவனுக்கு அட்டாமிக் நம்பர்னா ஸ்பெல்லிங் தெரியாது, மாப்பிள்ளை பண்ணா சோடியம் 11ன்னு சொல்ல தெரியும், தலைவர் அந்த அந்த ரிதம் பிடிச்சிருக்குது, தலைவர் பாஸ்பரஸ்னாக்கா 15. அடுத்த நாள் எனக்கு ஒரு ஃபோன் வருது, சார் சார் நான் ஒரு டியூன் அனுப்புறேன், நீங்க அதுக்கு என்ன தெரியும் வார்த்தையை போட்டு அனுப்புங்க. எப்படி போடுறோம்? அப்படி போடு போடு போடுன்னு போட்டு அனுப்பிட்டான். சரிங்களா? அப்ப சல்ஃபரோட அட்டாமிக் நம்பர் 16. சல்ஃபர் போடு போடு போடு, குளோரினோடு ஆர்கான கூட்டிக்கிட்டு பொட்டாசியம் நடையக்கிட்டு, இந்த நடை போதுமா, கால்சியம் கொஞ்சம் வேணுமா? 15 படிக்க சொன்ன இடத்துல 20 படிக்க முடியுதுன்னு சொன்னா rhythmatic tune will goes to your subconscious mind. Whenever you want to tap ஈஸியா பண்ணிக்கலாம். 20 ஈஸியா படிக்க முடியுதுன்னா மிச்சம் என்ன செய்யும், அவன் ஒரு டியூன்ல போட்டு கொடுத்துடலாம். ஸோ அப்போ உங்களுக்கு மைண்ட் வந்து சப்கான்சியஸ் ஆல்பாவில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த மைண்ட்ல இருந்து நீங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல எதை போடுறீங்களோ அதை கிடைக்கும். இந்த சமயத்துல வந்துச்சுன்னு சொன்னா காரணம் இல்லாமல் காரியம் நடைபெறுவதில்லை. எங்கேருந்து வந்ததுன்னு சொன்னா, நாங்க அட்லாண்டிக்ல ஐஸ் கட்டிலாம் உருகுது, கடல் மட்டம் உயருது, இங்க இருக்கிறவங்க காஞ்சிபுரம் போவோம், அங்க இருக்க விட மாட்டா, மூணாவது வேர்ல்டு வார் வந்துடும்னு ஒரு ஆட்டோமேன் போய் சொல்றோம். சரிங்களா? அப்ப அவர் என்ன பாட்டு பார்த்துருப்பாரு, அவர் வந்து பாட்டை பார்த்துட்டு இருக்காரு, அட்ர அட்ர நாக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்கன்னு. அப்பதான் எனக்கு என்ன தெரியுன்றதை விட அவங்களுக்கு எப்படி சொன்னா புரியுன்றதுல கவனமா இருக்கணும். உடனே அவன் ஸ்டைல் மாறிட்டான், அட்ர அட்ர நாக்கு முக்க நாக்கு முக்க, அட்லாண்டிக் கடல்ல ஐஸ் கட்டி உருகுது, ஐஸ் கட்டி கரைவதால கடல் மட்டம் வருது. இப்படி சொல்ல அது ஈஸியா இருக்கிறது தான். அந்த முனுசாமின்றது தான் ஃபர்ஸ்ட் குரூப். அதனால உங்களுக்கு என்னது எமோஷனல் கோஷன் தான் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இது டிசைன் திங்கிங். சரிங்களா? அப்ப இந்த படத்தை இந்த பக்கத்துல உங்களுக்கு கசப்பு எப்படி வீட்டி வீசுறதுன்னு சொல்லியாச்சு. அடுத்து ஆல்பா எப்படி கொண்டு வர எழுதி கட்டுற கல்வி சிறக்கும் அப்படின்னு சொல்லி நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திருக்காங்க. அப்ப என்கிட்ட எதனாச்சும் ஒன்று சொன்னாங்கன்னு வச்சுங்க நெகட்டிவா, how to change to positive, அது வந்து உங்களுக்கு உங்க மனசு தான் இருக்குது. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, I don't know which I don't know is the child stage, I know which I know is the divine stage. இப்போ சைல்ட் ஸ்டேஜ்ல எனக்கு தெரியாதுன்றது எனக்கு தெரியாது. அப்ப நான் போய் நெருப்பு போய் தொடுதுன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன செய்வாங்க, அதுக்கு நெருப்பு சுடுன்னு தெரியாது இல்லையா? அந்த ஸ்டேஜ்ல இருந்து அடுத்து எனக்கு தெரியாதுன்றது எனக்கு தெரியும், அது நெருப்புனாக்கா சுட்டுடுன்றது எனக்கு தெரியாது, அதனால எனக்கு தெரியும். அதுக்கு அடுத்து ஒரு கல்யாணம்லாம் ஆன பிறகு எனக்கு தெரியுன்றது எனக்கு தெரியாது. Then finally சாவர வயசு கை இருக்கலாம், எல்லாமே தூக்கலாம். ரைட்டா? Okay, please raise your hands.
அம்மா இல்லைங்க, இதில் என்ன ஒன்றுன்னா எப்பயுமே கமாண்டிங் பின்னாடின்னு வருது இல்லையா? நான் வந்து என்சிசி ஆஃபீஸராக இருக்க பார்த்து இந்த மண்ணை கொண்டு போய் அங்கே கொட்டுன்னுவாங்க, அந்த மண்ணை கொண்டாந்து இங்கே கொட்டுன்னுவாங்க. ரெண்டும் ஒன்று தானே சார்னா கேட்கக்கூடாது. டூ what I சே இல்லையா? அதுதான் அந்த மாதிரி பார்த்து நான் உங்களுக்கு இந்த கையை தூக்குங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுக்கடுத்து இந்த கையை கீழே போட்டுட்டு மறுபடியும் இந்த கையை தூக்குன்னு சொல்லியே என்னை பார்த்து தான் நீங்கள் செஞ்சீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? காதுலேருந்து மூளைக்கு போகிற நரம்பை விட கண்ணுலேருந்து மூளைக்கு போகிற நரம்பு ஜாஸ்தி. அதனால தான் டிவியில் அவழுதான் நம்ம அழுகிறோம் இல்லையா? ஸோ இப்படி இல்லாமல் நம்ம என்ன அடுத்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுதான் ஒன்று கற்றுக்கிறது. கடந்த கால கசப்பிலிருந்து, கடந்த கால தவறிலிருந்து பாடம் கற்றுக்கிறோம். அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ணுறீங்க, உங்கள் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணலாம். சரிங்களா? எப்படி டவுன் அவுட். நீங்கள் வெக்கம் வெக்கம் பயம்லாம் வந்துடும், கூச்செல்லாம் வந்துடும். கண்ணை மூடிட்டு ஒன்றுன்னு சொன்னால் மூச்சு விடுங்க, ரெண்டுன்னு சொன்னால் மூச்சு விடுங்க. சரிங்களா? Close eyes, breath in. என்னுடைய சவுண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ஃபாஸ்ட்னா ஃபாஸ்ட், ஸ்லோனா ஸ்லோ. ஓகேங்களா? செய்யலாமா? Okay. Breath in, breath in, breath out, breath in, breath out, breath in, breath out, breath in, breath out, breath in, out, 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 in, out. Breath in, out, breath in, out, breath in, out, in, out, in. 1 2 3 4 மூச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் 1 2 3 4 5 6 அடக்கி அதுக்கப்புறம் மூச்சு வெளியே விடுறது. அது செகண்ட் ஸ்டேஜ். அது வந்து ஒரு தெரப்பின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ நீங்கள் கை தட்டுறீங்க இல்லையா? எல்லாரும் கை தட்டுறாங்க இல்லையா? இந்த கை தட்டுற 1 2 சரிங்களா? இது 1 2. அதுக்கப்புறம் 3 4னா அந்த வெப்பு வந்து உள்ளார போகிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? சரி, ஸ்டார்ட் பண்ணுங்களா பார்ப்போம். 1 2 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 5 6. இந்த web 5 6 1 2 3 4 5 6 7 8 9 10 1 2 3 4 5 6 7 8. சரி, பரவாயில்ல, சொல்லுங்க. ஆப்பா இதுதான். நம்ம வடிவேலு சொன்ன மாதிரி பார்த்தீங்களா? என்ன சார், நீங்களும் சொல்லுங்க, பரவாயில்ல. இப்போ அடுத்துதானே இருக்கு ஆஃப். Right, okay. இப்போ அதே மூஞ்ச பார்த்து உன் மூஞ்ச பார்க்கவே சகிக்கல சொல்லுங்க.
சார் நான் முதல்ல எதுக்கு சொல்றேன்னு சொன்னீங்கன்னாக்கா, இப்போ பாருங்க, முதல்ல நல்ல வார்த்தைகள் மந்திரமாகவும் சொல்றது ஒருத்தர் கேட்டார், சார் வார்த்தை தானே சார், அதில் என்ன இருக்கு? இப்போ மூஞ்ச பார்க்க சைக்கிள்னு சொல்றதுக்கு கூட நம்ம மனசு வருது இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்தவங்களுக்கு நல்லதை கொடுக்கறது. அப்படியே ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் கொடுக்காம இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், நல்லதையும் கெட்டதையும் ஈஸியாக சமமாக எடுத்துக்கிறது. வார்த்தைகள் என்ன ஒன்றும் பண்ணாது. இப்போ நீங்கள் அங்கேருந்து கூப்பிட்றீங்க, என் பேர் அப்பாவு அப்படிதானே, ராமசாமி ராமசாமி கூட நான் என்ன செய்வேன், ஒதுங்கி போகிறேன், எனக்கு காதலே வரல. அப்போ எனக்கு வராத வார்த்தை. ஆனால் பக்கத்தில் சொன்னால் மட்டும் என் கோவத்தை எடுத்துட்டு என்னதான் நீ சொல்லியிருப்ப, அது வீட்டில் எப்படி பேசுனீங்க? ரெண்டு லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியணுமா? ஒன்று பாடி லாங்குவேஜ், இல்லை வீட்டில் இருக்கிற லேடி லாங்குவேஜ். இது ரெண்டையும் தெரிஞ்சால் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம் இல்லைங்களா? இந்த ரெண்டு லாங்குவேஜ் எனக்கு தெரியலன்னா தான் நம்ம கஷ்டம். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க கொண்டு வந்து வைக்கிறத, அவங்க சொல்கிறத நம்ம மைண்ட் ஆல்ஃபாவில் இல்லாதனால அதை அப்படியே எடுத்துக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? ஸோ எத்தனை பேர் சார் வாரக்கணக்கா மாசக்கணக்கா அப்படி பேசுறதெல்லாம் லீவ் விட்டு உட்காந்துருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து அன்பிற்கு ஏது அவமரியாதை? ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒன்று தெரியுங்க, அன்பென்பது அவரவர் நிலையில் சொல்வதும் செய்வதும் சரி என்று ஏற்றுக்கொள்வது. இது ஆஃபீஸில் கிடையாது, வீட்டில் தான். சரிங்களா? எங்கன்னா ஆஃபீஸ்னா சார் நீங்கள் என்ன பண்ணுறது சார், அப்போ என்ன சொல்லிட்டு போனாரு? அன்பென்பது அவரவர் நிலையில் சொல், நீங்கள் உங்கள் நிலையில இருங்க, நாங்கள் எங்கள் நிலையில இருக்க சொல்லக்கூடாது. ஏன்னா சொந்தா சொல்லிட்டு போனாரு. ரெண்டாவது, அன்பென்பது நாமும் நன்றாக இருக்க வேண்டும், பிறரும் நன்றாக இருக்க வேண்டும். இது எண்ணுவது, செய்வது, செய்ய துடிப்பது. அட்லீஸ்ட் நான் வந்து ஆதங்கப்படணும். அன்பை மாற்று வாழ்க்கை மாறும். எனக்கு வாழ்க்கை மாறணும்னா பேசிக்கா எண்ணம் சரியா இருக்கணும். எண்ணம் சரியா இருக்கணும்னா நான் ஆல்பாவில் இருக்கணும். ஆல்பாவில் இருந்ததுனாக்கா இந்த ஜீவன் இந்த உலகத்துக்கு வந்த அனுபவத்திற்காக வந்த இந்த ஜீவனுக்கு ஒவ்வொரு வினாடியும் நல்ல அனுபவம், கெட்ட அனுபவம் இரண்டையும் ஒன்றாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்போது எந்த வயசில் இருக்கிறீங்களோ, எந்த நிலையில் இருக்கிறீங்களோ, ஆரோக்கியமாகவும் ஐஸ்வர்யத்தோடு இருக்கிறீங்கன்ற நினைப்போடு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 5 years பின்னோக்கி போகிறீங்க. அந்த 5 வருஷம் பின்னோக்கி போக பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு நல்ல நிகழ்வு, அது பர்த்டேவாக இருக்கலாம், இல்லை கல்யாண நாளாக இருக்கலாம், எது ஒன்றுக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சோ அந்த நிகழ்ச்சியை நினச்சிட்டே வாங்க. அம்மா, நீ எனக்கு எடுத்து கொடுத்த அந்த பாவாடை நல்லா இருந்ததுன்னு சொன்ன அந்த வார்த்தையா, அதான் உங்களுக்கு இந்த ஸ்வீட் பிடிக்கும்னு நான் செஞ்சிருக்கேன் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையா, பொடி காலம் மூச்சும் உங்களோட தான் நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையா, எந்த வார்த்தை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்ததோ அந்த வார்த்தையை திரும்ப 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 சொல்லிக்கிங்க. மனசு கொஞ்சம் கொஞ்சமாக லேசாகிறது. மீண்டும் ஒரு 5 வருஷம் பின்னோக்கி போறீங்க.
பார்க்குறீங்க. மகளுக்கு திருமணமும் அல்லது மகனுக்கு திருமணமும் செஞ்ச அந்த நாளில் உங்கள் மனசு ரொம்ப பூரிப்படைஞ்சிருக்கலாம். கைத்தளம் படுறதை பார்த்து உங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வந்திருக்கலாம். அந்த நிகழ்வை நினச்சிக்கிங்க. போய்கிட்டே இருக்கிறீங்க, போய்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு எந்த ஒரு உணவு பிடிக்கும்? ஐஸ்கிரீம், அதை சாப்பிட்றீங்க, மனசு சந்தோஷமாக இருக்குது, போய்கிட்டே இருக்கிறீங்க. மீண்டும் ஒரு 5 வயசு பின்னோக்கி போகிறீங்க. இப்போ நான் 60 வயசில் இருக்கிறேன்னு சொன்னால் 45 வயசுக்கு வந்துட்டேன். என்னுடைய கனவு லட்சியம் இதில் பாதிக்கு மேலே ஃபுல்லாக இருக்குது என்ற மனநிறைவோடு போய்கிட்டே இருக்கிறீங்க, போய்கிட்டே இருக்கிறீங்க. மீண்டும் ஒரு 10 வருஷம் முன்னோக்கி போங்க. சின்ன வயசில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு, ஒரு சந்தோஷமான இடத்துக்கு போய் இருந்த ஃப்ரெண்டு, உங்கள் ஸ்கூலில் நடந்த நிகழ்ச்சி, ஆனுவல் டே, அதுக்கு அம்மாவோ அப்பாவோ கொண்டு வந்து விட்ட இந்த காரில் கதவை சாத்து பார்த்து சொன்ன டாட்டா. மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக போகிறோம். 5 வயசு எனக்கு அருந்ததி, அனுசியான 2 ஃப்ரெண்டு இருந்தாங்க. அவங்க நான் எதை கொடுத்தாலும் ஷேர் பண்ணி சாப்பிடுவா, எனக்காக வெயிட் பண்ணுவா, நம்ம ஒன்றாவே இருக்கணும்னு சொன்ன அந்த வார்த்தைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 3 வயசு ஆயிடுச்சு. 3 வயசு பேசுகிற மழலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறுற அந்த நேரம் திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா தூக்கி கடைக்கு கொண்டுட்டு போன அந்த நினைப்பு, மிட்டாய் வாங்கி கொடுத்தது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 1 வயசு ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடுறாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த பிங்க் கலர் ஸ்கர்ட்டு போட்டுட்டு நான் மேடையில் ஏறி நிற்கிறேன். எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லி என்னை ரொம்ப வாழ்த்துறாங்க. அந்த வாழ்த்தத்தில் கையை தட்டி சொல்கிற அம்மாவுக்கு ஊட்டுற அந்த கேக்கு மீண்டும் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக 3 மாதம் முகந்தரியாத ஒரு குழந்தை முகத்தை பார்த்து அம்மான்னு சொல்ல ஆவலாக வாய் எடுக்குது. அந்த ஆனந்தம், அந்த பரிசும், தாத்தா பாட்டி எல்லாரும் கொஞ்சுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிறந்த அந்த நாள் என்னுடைய லேபர் வார்டுக்கு வெளியே இருந்து கதவரில் ஆரம்பித்து எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
மீண்டும் மீண்டும் 7 மாதம் வளைகாப்பு நடத்தினாங்க. அந்த வளைகாப்பு நடந்த பிறகு எனக்கு கிடைச்ச அந்த மிக மிக துல்லியமான பரிசம் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. போயிட்டே இருக்கிறீங்க, போயிட்டே இருக்கிறீங்க. சின்ன குழந்தையா 45 நாள் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல பார்த்து கிடைச்ச ஆனந்தம். இப்படி எனக்கு கிடைச்ச ஒவ்வொரு ஆனந்தத்தையும் நான் ஒரு புள்ளியாக ஆரம்பித்து இந்த உலகத்துக்கு வந்து எல்லா நல்ல அனுபவம் கெட்ட அனுபவத்தையும் அனுபவித்து இன்றைக்கி ஒரு ஆத்மாவாக வெளியே வந்திருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு அந்த இறை ஜீவாத்மாக்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக மீண்டும் ஒரு நீண்ட ஆழ்ந்த உள்மூச்சு எடுங்க. சுவாசத்தை மெதுவாக வெளியிடும் வேளையில் மீண்டும் ஒரு நீண்ட ஆழ்ந்த உள்மூச்சிடுங்க. சுவாசத்தை மெதுவாக வெளியிடும் வேளையில் அம்மான்னு கூப்பிட்ட அந்த குரல், அப்பான்னு கூப்பிட்ட அந்த குரல் கேட்டு உங்க மனசு ஆனந்தம் அடைஞ்சிருக்குன்றதுல நிச்சயமாக சந்தேகம் இல்லை. அந்த ஆன்மாவுக்கு, அந்த அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லும் விதமாக மீண்டும் ஒரு நீண்ட ஆழ்ந்த உள்மூச்சிடுங்க. சுவாசத்தை மெதுவாக விடும் வேளையில் கண்களை மெல்ல மெல்ல திறக்கலாம். Just open your eyes. வந்தோன்னு சொன்னாக்கா நமக்கு வந்து பிரேக் ஆஃப் இதுவே வரவே வராது. எத்தனை பேர் சின்ன வயசுலயே அந்த ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடினது ஞாபகம் வந்தது? நீங்க ஸ்கர்ட் போட்டிருந்தீங்களா, இல்லை என்ன போட்டிருந்தாங்க, என்ன எந்த ஹோட்டலில் கொண்டாடினாங்க ஞாபகம் வந்துச்சா? ஸோ இது எதுக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுடைய எந்த ஒரு நிலைக்கு போனாலும் சரி, you want to go forward. Sir சொல்லுங்க, சார் சொல்லுங்க. அல்ல, நீங்க இங்க 1 to 1 பேசுறதை விட இங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். Because அடுத்து எஸ் நோ. அப்ப வேண்டிய தாட்ஸ் இருக்குனாக்கா என்ன அர்த்தம்? இந்த கனெக்டிவிட்டி இதுக்கு அதுக்கும் கனெக்ட் பண்ண சந்தோஷம் டு சந்தோஷம், அடுத்த ஆனந்தம், அப்படி போயிட்டே இருந்தனாக்கா உங்களுக்கு அப்ப நீங்க செய்யக்கூடாத மிகப்பெரிய இதுனா கண்ணை மூடுனதுமே கடங்கார ஞாபகத்துக்கு வர்றாங்களா அப்படின்றத முதல்ல பார்த்து வெட்டி வீசணும். ரெண்டாவது, எனக்கு சொல்லுவாங்க இல்லையா, அவ பார்த்தீங்கன்னு சொன்னா என் நாத்தனார் அந்த புடவை எடுத்தால 400 ரூபாய்க்கு எனக்கு எடுத்துட்டு அவளுக்கு 4000 ரூபாய் எடுத்துட்டானே, அந்த தாட் உள்ளார வரக்கூடாது. இதெல்லாம் நான் எப்படி வெட்டி வீசணுன்றதுக்கு தான் இந்த ஒரு பயிற்சியை நாங்கள் கொடுக்குறோம். ஸோ
சொன்னார். கண்ணை ஸ்லோவாக மூட சொன்னார். மூச்சை இழுத்து விட சொன்னார். அதுக்கப்புறம் 1 2 3 4 5ன்னு கை தட்ட சொன்னார். அப்புறம் லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் கை தட்டிட்டு.
அந்த படபடப்பு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆன மாதிரி இருந்துச்சு.
ஸோ இதுதான் அனுபவித்தல், ஒப்புக்கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளுதல். எனக்கு என்ன தெளிவு ஏற்பட்டது, அடுத்து நான் என்ன செய்யணும் கேள்வியை கேட்டோம்னாக்கா விபரீத துணிச்சல் எடுத்து நீங்கள் மாட்டா போயிட்டே இருக்கலாம். எதை வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், எதை வேணாலும் எழுதிட்டு வாங்க. இந்த வருஷத்துக்குள்ளே அந்த 30ஆம் தேதிக்குள்ளே அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா காலம்தான் மாறலாம். சரிங்களா? நான் வந்து அப்துல் ஹமீதுன்னு சொல்லிட்டு ஆல் இந்தியா இந்த இலங்கை அவருக்கு எஸ்எல்சி படிக்க பார்த்து நான் நினச்சிருந்தேங்க, அவரோட டின்னர் சாப்பிடணுன்றது நினச்சிருந்தோம். போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு, எல்லாத்தையும் முடிச்சு இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா, அன்றைக்கி ஒரு நாள் இந்த மக்கள் நீதி மையம் அவங்களுடைய ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. அங்கே போகாது, இந்த பக்கம் பார்த்திபன், இந்த பக்கம் நாங்கள் உட்காந்துருக்கோம், ஒரு சீட்டு ஃப்ரீயாக இருக்குது, sir shall I take the seat அப்படின்னு சொன்னாங்க. எஸ் வாங்கன்னு திரும்பி பார்த்தாக்கா அப்துல் ஹமீத். 45 வருஷம் ஆச்சு. நீங்கள் எவ்வளோ விதை போடுறீங்களோ, அதனால தான் சிந்தனையில் விதை போட்டால் சீக்கிரமே மூலமாகும். அதை நம்ம எவ்வளோ உற்சாகமாக கொடுக்குறோமோ அதுக்கு தான், அந்த உற்சாகத்துக்கு தான் உங்களுக்கு ஆல்ஃபா லெவல்லேருந்து ரிலாக்ஸ் பண்ணி செய்யணுன்றதுக்காக தான் இது கொண்டு வந்தோம். ஸோ நாலாவது என்ன பண்ணணும், கடைசியாக என்ன ஒன்று இருக்கு, உங்கள் அம்மாவனுடைய நினைப்பு எப்பயுமே ஒரு நல்ல ஜாய் ஆஃப் கிவிங் வந்து மனசு சந்தோஷம்.
ஒரு 6 மாதத்துக்கு முன்னர் என்னை சந்தித்து இந்த மாதிரி ஒரு செஷன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். நிறைய பேர் வந்து மெடிடேஷனை பற்றியும் வந்து அது ஆழ்நிலை தியானம் பல வகையில் இருக்க அந்த தியானங்களை பற்றியும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. சரி, அதில் 100ல் 1, இதுவும் 1, 10ஓட 1 11 அப்படிங்கிற எண்ணத்தில் நாங்கள் வந்து இதை பெருசாக இதை ஃபாலோ பண்ண முடியல. அதை தாண்டி நிறைய நமக்கு அதுக்கப்புறம் மழை, புயல், அதுக்கான வேலைகள், இப்படி திரும்ப திரும்ப நமக்கு நிறைய வேலை இருந்ததுனால நமக்கு இதுக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்கவும் முடியல. ஆனால் சளைக்காம திரு அப்பாவு அவர்கள் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்ததுனால தட்ட முடியாமல் இன்னைக்கு எல்லாரும் பிரான்ச் மேனேஜர்ஸ் எல்லாம் வராங்க. இதை ஹெட் ஆஃபீஸ்க்கு மட்டும் வைக்கிறத விட பிரான்ச் மேனேஜர்ஸ்க்கு எல்லாருக்கும் வைக்கணும், டெக்னிக்கல் விங்கில் இருக்கிற எல்லாருக்கும் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் நாங்கள் வந்து இன்றைக்கி இதை ஏற்பாடு பண்ணோம். திரு அப்பாவும் அவர்களும் மனம் வந்து இன்றைக்கி இந்த செஷனை நமக்கு நடத்தி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி இதை நடத்தியிருக்கிறாங்க. இங்கே நீங்கள் எல்லாரும், நான் இந்த ரூம்குள்ளே வரும்பொழுது எல்லாரும் கண்ணை மூடி தியானத்தில் இருந்தீங்க. ஒரு இந்த மாதிரி எவ்வளோ எப்போ நீங்கள் வந்து கண்ணை மூடி உள்ளேயே உங்களை வந்து நீங்கள் that is to look inward அப்படின்வாங்க, அந்த மாதிரி நீங்கள் எப்போ உங்களையே உள்ளே வந்து இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணியிருக்கீங்கங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அந்த இன்ட்ராஸ்பெக்ஷனுங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. நமக்கு வந்து எல்லா நிலையிலையும் டிஸ்ட்ராக்ஷன் தான் இருக்குது. நம்மலாம் சின்ன போதில் இருக்கும் பொழுது ஸ்கூல் படிக்கும்போதோ அல்லது வந்து காலேஜ் படிக்கும்போதோ ஏதாவது ஒரு தனிமையான இடத்துல உட்காந்துட்டு வானத்தை பார்த்துட்டு மேகம் போகிறத பார்த்துட்டோ இல்லை சுற்றி இருக்கிற பட்டாம்பூச்சியை பார்த்துட்டோ குருவி உடைய சத்தத்தை கேட்டோ இப்படியெல்லாம் இருந்த காலங்கள்லாம் போய் இன்னைக்கு எப்பயும் வந்து நம்ம செல்லை தான் தேய்ச்சிட்டு இருக்கோம். வீட்டில் உட்காந்து நமக்கு வீட்டில் உட்காந்தாலும் சரி, இல்லை வெயிட்டிங் டைமாக இருந்தாலும் சரி, பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எங்கே போகிறதா இருந்தாலும் சரி, நமக்கு இது என்னவோ நம்ம கூட ஒட்டி பிறந்த மாதிரி இந்த செல்ஃபோன் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்மளுடைய அதாவது நமக்குன்னு உள்ள இருக்கக்கூடிய சக்தி என்ன அப்படிங்கிறத நம்ம உணரக்கூடிய நிலையில நம்ம இல்லவே இல்லை. இப்போ நமக்கு வந்து என்ன சக்தி அப்படின்னா, இந்த செல்போனை கிரியேட் பண்ணதும் ஒரு மனிதனுடைய சக்தி தான். அந்த செல்போனில் வந்து நன்மையாக ஆக்கிக்கிறதோ தீமையாக்கிக்கிறதோ அதுவும் நம்ம கையில தான் இருக்குது. ஸோ இந்த எதுக்காக இந்த செல்ஃபோன் அப்படின்னு ஒரு உதாரணம் சொன்னேன்னா, இதுக்கு பெரிய ரெவல்யூஷன், இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ரெவல்யூஷன் என்ன அப்படின்னா, நம்மை நாமே எங்கேயோ தொலைச்சிட்டோம். அதை தொலைக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஒரு உபகரணம் தான் இது. முதல்ல டிவின்னு சொன்னோம், அப்புறம் டிவியிலேருந்து வந்து செல்ஃபோன் ஆச்சு, இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் ஆச்சு, அதாச்சு இதாச்சு எல்லாமே ஆச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் இப்போ நியூரா லிங்க்னு வந்து எலான் மஸ்க்கு நம்மளை பயமுறுத்திட்டு இருக்கான். நியூரா லிங்க்னு அவனுடைய கம்பெனி மூலமாக ஒரு சிப்பு தயாரிக்க போகிறான். அந்த சிப்பை நம்மளுடைய மண்டையில் வச்சுட்டாங்கன்னா நான் என்ன நினைக்கிறேங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம், யாருனாலும் தெரிஞ்சுக்கலாம். நான் பேசுறதுக்கு முன்னாடியே இங்கே வந்து உட்காந்துட்டு யார் என்ன சொல்கிறாங்க, என்னை பற்றி நினைக்கிறாங்களா, உங்களை பற்றி நினைக்கிறாங்களா, எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடும். ஸோ நம்முடைய சுய சிந்தனையை கூட யாரோ ஒருத்தர் கட்டுப்படுத்த போகிறாங்க. அப்படிதான் வந்து இந்த விஞ்ஞான வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ இதிலிருந்து நம்ம வந்து மாறி வரணும் அப்படின்னா, நான் யார், நான் யாருன்னா வந்து ரமண மகரிஷி சொன்ன அந்த கேள்வியை நான் இங்கே கொண்டு வரல. அவர் வந்து எப்படி நம்ம வந்து என்னை பற்றியே நான் அறிய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் போய் தனியாக உட்காந்து தியானம் பண்ணி அவரை பற்றி மனித பிறவினா என்ன, ஆன்மானா என்ன அப்படின்லாம் நினச்சி வந்த அந்த நான் யாரையே நான் இங்கே பேசலை. ஒரு தனி மனிதனாக இருந்து எனக்கு என்ன சக்தி இருக்கு, என்னுடைய கை, காலு, மூளை, என்னுடைய அவயவங்கள் என்னை எப்படி வந்து கட்டுப்படுத்துது, அல்லது அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நான் எவ்வளவு தூரம் போய்கிட்டு இருக்கேன், அதுலேருந்து என்னால் மீண்டு வர முடியுமா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும் சொல்லியிருந்தார். நம்முடைய 5 புலன்களில் நம்மை முதல்ல சிந்தனையில இருந்து நம்மளுடைய சுயத்தை இழக்க வைக்கிற ஒரே ஒரு சென்ஸ் என்ன? பார்வை தான். நம்மளுடைய முதல்ல இருக்கக்கூடிய அந்த 5 சென்சஸ்ல நம்மளை மிக மிக பாதிக்கக்கூடிய ஒரு சென்ஸ் என்னன்னா இந்த கண்ணு தான். ஸோ என்னைக்கு நீங்க கண்ணை மூடி உட்கார்றீங்களோ, அது ஒரு நொடியாக இருந்தாலும் சரி, அந்த கண்ணை மூடி உட்காரும் பொழுதே you can think in words. உங்களுடைய காதுகள் என்னைக்கும் அந்த சென்ஸ் வந்து என்ன நடக்குது சுத்தியூர அப்படிங்கிறத வந்து கணித்து கொண்டே இருக்குது. அப்போ அதுக்கும் வந்து அவர் என்ன எப்படி உங்களை வந்து அதை கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ வந்து இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள்ல அவர் பண்ணி கொடுத்தாரு. ஸோ உங்களோட டேஸ்ட்டுக்கு தான் அந்த வந்து ஏதோ ஒரு பொருள் திராட்சையை கொடுத்து அதை வந்து நீங்கள் உணர வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொன்னார். இப்போ 5 புலன்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு 3 முக்கியமான புலன்களை வந்து கேப்சர் பண்ணிட்டோம் இல்லையா? இந்த மாதிரி யாராலையாவது உங்களுக்கு கொஞ்ச நேரமாவது உட்கார்ந்து சிந்திக்கவோ அல்லது இந்த மாதிரி இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணவோ, அந்த ஒரு வேளை நம்ம சாப்பிட்றதையோ அல்ல ஒரு செயல் நம்ம செய்யறதையோ ரசிச்சு செய்ய முடியுதா?
அல்ஃபா ஸ்டேஜுக்கு போகிறது எப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது மூச்சு பயிற்சி, ரெண்டாவது அக்குபஞ்சரல் சிஸ்டம்ஸ் எப்படி இருக்குன்றதை கற்றுக்கிட்டோம். லாஃபிங் தெரப்பி எப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். வாழ்வியல் முறைக்கு ஏற்றதான ஒரு பயிற்சி.
இனிய மாலை வணக்கம் சார். இன்றைய தினம் வந்து இந்த சார் கொடுத்த அந்த அப்பாவு சார் இன்னைக்கு கொடுத்த ஒரு நிமிஷம் நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறத சொன்ன பயிற்சி வந்து மிகவும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. மேலும் என்னென்னா அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த மூச்சு பயிற்சி ஆக்னையை பற்றி ஃபஸ்ட்டு சொன்னார் இன்ட்ரடக்ஷன். அது முதல்ல புருவ மத்தியில் வந்து நீங்கள் நினச்சிக்கிறீங்க அப்படின்னாலே அதுதான் ஆக்னை. அந்த ஆக்னையை நம்ம நினச்சாலே மனசு அமைதியாக இருக்கும். இதை தான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சொல்லியிருக்காங்க, தியான பயிற்சியில் சொல்லியிருக்காங்க. அந்த மூச்சு பயிற்சி, சிரிக்கிறது எப்படி, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிரிப்பு எப்படி இருக்குங்கிறத சார் சொல்லி கொடுத்துருக்காருங்க. உடம்புல உள்ள ஒவ்வொரு பார்ட்டில் உள்ள பகுதியில் உள்ள ப்ரெஷரு நம்ம எங்கே அமுக்குனா என்ன நடக்கும், அதனுடைய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மிகவும் அருமையாக இருந்தது. இந்த நிகழ்ச்சி மேலும் மேலும் தொடர வாழ்த்துக்கிறோம் சார்.
என்னுடைய பெயர் பிரான்சிஸ் நோயல். நான் கிளை மேலாளர், sidco மதுரை. இந்த செஷன் வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. எங்களுடைய ப்ரெஷரான சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு செஷன் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சார் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. அதில் முக்கியமாக என் மனசில் நல்லா பதிஞ்ச விஷயம் வந்து, ஒரு கடற்கரை ஓரமாக ஒரு பெரிய பங்களா, அங்கே நீங்கள் இருக்கீங்க, வரவேற்பறையில் உங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க, அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அங்கே இருக்கார் அப்படின்ற அந்த ஒரு இமேஜினரி விஷயத்தை வந்து நம்ம கண் முன்னாடி நம்ம உள்ளே நினைக்கிற அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக நம்மளை கொண்டு வந்தார். ஸோ அது சொல்லும்போது என்னோட அந்த இது இமேஜினேஷன் வந்து அதுக்குள்ளே நான் போயிட்டேன். ஸோ அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதே மாதிரி குழந்தை பருவ அதே மாதிரி வந்து ஐந்து ஐந்து வயதாக நம்மளை குறைக்க வச்சு குழந்தை பருவம் வரைக்கும் நம்மளை கொண்டு போனார். ஸோ அதுவும் நமக்கு வந்து ரொம்ப ஒரு இனிமையான தருணமாக இருந்தது. இந்த மாதிரி செஷன் வந்து அடிக்கடி எங்களுக்கு கிடைக்கப்படும் போது நாங்கள் வந்து எங்களுடைய நார்மல் ரொட்டீன் லைஃப்லேருந்து வெளியில் வந்து எங்களுடைய ப்ரெஷரை வந்து நாங்கள் வெளியில் கொண்டு வரதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான செஷனாக இருக்கும். Thank you sir. Thanks.
வணக்கம். என்னுடைய பெயர் சத்யராஜ், கிளை மேலாளர், திருநெல்வேலி. இந்த ஒரு நிமிட நிகழ்ச்சி சார் அவர்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பல வருடங்களாக நாங்கள் தேடிக்கிட்டு கிடந்த சந்தோஷம் வந்து இப்போ எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஒரு கடந்த 10 வருடங்களாக எங்களுக்கு எப்படி சிரிக்கிறது, எங்களுடைய வேலைப்பளு காரணமாக எங்களுக்கு சிரிக்கிறது எப்படி, எங்களுக்கு கைதட்டுறது எப்படின்னு கூட தெரியாது. கண்ணை 3 நாள் கூட எல்லாமே நெகட்டிவ் தாட்ஸாகவே இருந்தது. அதனால் வந்து நாங்கள் பல ப்ரெஷருக்கும் பல இன்னல்களுக்கும் குடும்ப சூழ்நிலைகளுக்கும் நினச்சி நினச்சி எங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ் தான் கண்ணை முன்னா வந்தது. ஆனால் இந்த ஒரு நிமிட நிகழ்ச்சியில் சார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுனால அத்தனை நெகட்டிவ் தாட்ஸ்லாம் ஒழிஞ்சு இப்போ கண்ணை மூடுனா பாசிட்டிவ் தாட்ஸ் அத்தனையும் வந்து சந்தோஷமாகவும் எங்களை எப்படி சந்தோஷமாக கண்ணை மூடி சந்தோஷத்தை அனுபவிக்கிறதும் கைத்தட்டல் எப்படி சந்தோஷமாக கைத்தட்டுறதுன்றதை எங்களுக்கு அற்புதமாக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு சார் வந்து அறிமுகமானது 10 வருடங்களுக்கு முன்னாடி கிடச்சிருந்தா எங்களுக்கு இந்த பிபி வந்திருக்காது. எங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களும் போக்குறதுக்கு எங்கள் மயங்க மாதிரி உள்ள அவங்களுக்கு உள்ள ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக இருந்திருக்கும். நேரம் கடந்து கிடச்சாலும் இதுவே எங்களுக்கு வரப்பிரசாதம் மாதிரி. நன்றி.
சார் வணக்கம். நான் பாலச்சந்தர் பேசுகிறேன். நான் பாலச்சந்தர். நான் அறம் செய்வோம் ட்ரஸ்ட்லேருந்து வந்திருக்கேன். நானும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் இவர் சொன்ன அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஏஜ் க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா மோர் தென் 40 to 60 இந்த பிட்வீன் ஏஜ் கேட்டகரி உள்ள பீப்புள்ஸ் தான் இந்த அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து ஒரு குழந்தை நிலத்துக்கு கொண்டு போனதோ இல்லை அவங்களோட திரும்பி பார்க்க வச்சதோ, அவங்க நார்மல் ரொட்டீன் லைஃப்லேருந்து சிறு வயதில் இருக்கிற அவங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்க பெற்றோர்களையோ அவங்க பிள்ளைகளையோ பற்றி நினைக்க அந்த ஒரு நிமிஷம் கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம். இது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மன சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ இருக்கிற அந்த ஒர்க் லைஃப் டென்ஷன்லேருந்து பார்த்திங்கன்னா ரிலீஃப் ஆகும். ரொம்ப சந்தோஷம்.